வணக்கம் என்னுடைய அன்பான Meenava Sonthangalukku. இந்த பதிவில் வந்து நிறைய மீன்களை நாங்கள் பிடிச்சிருக்கோம். அந்த மீன்கள் எல்லாத்தையுமே உங்களுக்கு ஒரே பதிவாட்டை நான் எடுத்து போட்டிருக்கேன். வித்தியாச வித்தியாசமான மீன்கள் எல்லாமே பெரிய சைஸ் மீன்கள் தான், எதுவுமே சின்ன மீன்கள் கிடையாது. எல்லாமே பெரிய சைஸ் மீன்கள் தான். இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில நம்மளுடைய சொந்தங்கள்லேருந்து ஒரு சில சொந்தங்கள் வந்து நமக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எப்படி கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா, நண்பா நாங்களும் வந்து கடலுக்கு வரலாமா, எங்களாலையும் அந்த கடல் தொழிலை பார்க்க முடியுமா, மீன் பிடிக்கணும்னு எங்களுக்கும் ஆசையாக இருக்குது, உங்கள் கூட சேர்ந்து ஃபிஷிங் பண்ணணும்னு சொல்லி எங்களுக்கும் ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாருக்கிட்டையும் நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன் நண்பா. உங்களுக்கு ஒருவேளை நான் ரிப்ளை பண்ணாமல் கூட இருக்கலாம். நான்லாம் ஒன்றுமே ஆள் கிடையாது, என்னுடைய பெரிய பெரிய ஜாம்பவான்லாம் இருக்காங்க நம்ம இதில். நம்ம வந்து நேற்று ஒரு பழமொழி சொல்லுவாங்க தெரியுமா, நேற்று பேஞ்ச மழையில் இன்றைக்கி முளைச்ச காலம், அந்த அந்த அது கூட நான் இல்லை. ஏன்னா நம்மளுடைய பேஜை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஏதோ என்னால் முடிஞ்சதை, எனக்கு தெரிஞ்சதை நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சின்ன சின்ன வீடியோக்களை எடுத்து நான் போட்டுட்ருக்கேன். இந்த வீடியோக்கள்லாம் உங்களுக்கு பிடிக்குதா பிடிக்கலான்னு சொல்லி கூட எனக்கு தெரியல. ஏன்னா யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க கூடுதலாட்டு. வீடியோ பிடிச்சிருக்கு, வீடியோ நல்லா இருக்குது, உங்களுடைய ஆடியோ நல்லா இருக்குது, உங்களுடைய வீடியோ குவாலிட்டி நல்லா இருக்குது, ஏதாட்டும் ஒரு கருத்து நீங்கள் தெரிவித்தாதான் எனக்கு அதுக்கடுத்து என்ன பண்ணணும் என்ன செய்யணும் நம்ம அப்படின்னு சொல்லி தெரியும். எதுவுமே கூடுதல் பண்ண மாட்டேங்கிறீங்க. எனக்கு தெரிஞ்சு என்னுடைய பதிவில் வந்து நிறைய மிஸ்டேக் இருக்குது, நிறைய நம்ம தப்பு பண்ணுறோமோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இது வந்து நம்ம வந்து வெளிநாட்டில் இப்போ நம்ம தொழில் பார்க்குறோம். அதாவது ஒரு கண்ட்ரி விட்டு கண்ட்ரி வந்து நம்ம தொழில் பார்க்குறோம். இதில் என்ன ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்னால், இது நம்ம வந்து வெளிநாட்டுக்கு என்ன விசால வாரமோ நம்ம வந்து அந்த ஒரு தொழிலை மட்டும்தான் நம்மளால் இங்கே பார்க்க முடியும். நம்ம ஊரில் பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. நம்ம ஊரில் வந்து யார் வேணாலும் கடலுக்கு போய்க்கலாம், டக்குன்னு போய்க்கலாம், நமக்கு அதில் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் இங்கே பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. கடலுக்கு போகிறதுக்குனே தனியாக நமக்கு லைசன்ஸ் உண்டு. இப்போ வந்து நம்ம வந்து கடல் விசால வாரதாக இருந்தால் நம்ம கடைசி வரைக்கும் இந்த கடல் தொழிலை மட்டும்தான் நம்ம பார்க்கணும், வேறு எந்த தொழிலுக்கும் நம்ம போக முடியாது. ஒருவேளை நம்ம கேன்சல் ஆகி ஊரில் போயிட்டு திரும்ப ரிட்டன் வேறு விசால வந்தால் நம்ம வேறு தொழில் பார்க்கலாம். இதுதான் இங்கே உள்ள ஒரு சட்டத்திட்டம். அதனால் என்னுடைய சொந்தங்கள்லேருந்து நிறைய பேர் நீங்கள் கேட்குறீங்க நாங்கள் வரலாமான்னு சொல்லி. கண்டிப்பாக அது வந்து முடியாது நண்பா. கடலுக்குங்கிறது வந்து இங்கே வராது. நம்ம ஊரில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்துக்கிடலாம். ஊரில் சொல்ல வந்து எந்த ஒரு கேப்பார் கேள்வி இருக்காது. ஆனால் இங்கே வந்து ரொம்பவுமே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் இருக்குது. அதனால் வந்து இங்கே வந்து கஷ்டம். அப்புறம் இன்னொரு கேள்வி என்னென்னு கேட்டிங்கன்னா, கடலுக்கு வந்தால் கஷ்டமாக இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு நான் என்ன சொல்லணும்னா, உங்கள் நீங்கள் ஒரு வேலை பார்க்குறீங்க, ஒரு ஆஃபீஸ் ஒர்க்கோ இல்லைனா ஏதாட்டும் நீங்கள் ஒரு ஒர்க்கு பார்க்குறீன்னு வைங்களேன். அந்த வேலை எனக்கு தெரியாது. அந்த வேலைக்கு நான் தெரியாத வேலைக்கு நான் வரச்சில வந்து எனக்கு வந்து அது கஷ்டமாக தான் இருக்கும். வந்து அது புதுசாக ஸ்டார்டிங்கில் பண்ணச்சில வந்து ஐயோ இது என்னடா இப்படி இருக்குது, இதை நம்ம எப்படி பண்ணணும், இதை நம்ம எப்படி செய்யணும்னு சொல்லி நமக்குள்ளேயே 1008 கேள்விகள்லாம் எழும்பும். அதே மாதிரி தான் உங்களுக்கு கடலுக்கு வந்தாலும் அப்படி தான். ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு நல்லா கஷ்டமாக தான் இருக்கும். அதிகப்படியான வாமிட் வர வாய்ப்பு இருக்குது.
பிறகு என்ன சொன்னீங்கன்னா உங்களுக்கு என்னென்னா தளர்ச்சியாக இருக்கும் உடம்பு. ஸ்டார்டிங்கில் நீங்கள் வந்து கடலுக்கு வந்துட்டாலே ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு உடம்பு வந்து தளர்ச்சி கொடுத்துரும். ரெண்டாவது வாமிட், அந்த வாமிட்டில் வந்து உங்களுக்கு எதுவுமே சாப்பிட முடியாது. இதெல்லாம் எப்போ சரியாகும்னு சொல்லி கேட்டிங்கன்னா போக போக இதெல்லாம் சரியாயிரும், கண்டிப்பாக சரியாயிரும். இது வந்து ரொம்ப நாளைக்கெலாம் அப்படி இருக்காது. உடம்பு பொறுத்து இருக்குது. சில ஆட்களுக்கு வந்து பித்தங்கள் அதிகமாக இருக்கிறதுனால அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதத்துலேருந்து 6 மாதம் வரைக்கும் இந்த வாமிட் வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு வந்து ஒரு வாரத்துலேயே சரியாயிரும், சில பேருக்கு வந்து ஒரு மாதத்தில் சரியாயிரும், சில ஆட்களுக்கு வந்து ஒரே நாளில் சரியாயிரும். இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. நான் வந்து இது வரைக்கும் இந்த 15 வருஷ கடல் வாழ்க்கையில் இது வரைக்கும் ஒரு 2-3 திருப்பு நான் வாந்தி எடுத்திருக்கேன். அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்சு, நான் அவ்வளோதான் எடுத்திருக்கேன், அதிகமாகலாம் எடுக்கலை. என்னுடைய உடம்பு வந்து ஒரு வாரத்திலே எனக்கு வந்து சரியாயிட்டு நான் கொஞ்சம் எலும்பி நிற்க ஆரம்பிச்சிட்டேன். இதுதான் இதில் இருக்க ஒரு பிரச்சனை, வேறு எதுவுமே கிடையாது. நீங்கள் எல்லாருமே வந்து கடலுக்கு வரலாம், எல்லாருமே கற்றுக்கிட்டால் எல்லாருமே மீன் பிடிக்கலாம், எல்லாமே எல்லாம் பண்ணிக்கிடலாம். அதனால் இதெல்லாம் கஷ்டம்னு சொல்லி பார்த்தாச்சுன்னா அது வந்து நமக்கு ஸ்டார்டிங்கில் தொடங்க நம்ம அந்த வேலையெல்லாம் கற்றுக்கிற வரைக்கும் தான் நமக்கு கஷ்டமாக இருக்குமே தவிர நம்ம கற்றுக்கிட்ட பிறகு எல்லாமே நமக்கு ஈஸியாயிரும். இதுதான் நம்ம வேலை, இந்த வேலையை தான் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சுச்சுவேஷன் வரச்சில் வந்து நமக்கு வந்து அது வந்து கஷ்டமாக தெரியாது, ஈஸியாக தான் இருக்கும். இங்கே வந்து கத்தாரில் வந்து வந்து வஞ்சர மீன் வந்து எப்போவுமே அதிகமாக கிடச்சிட்டே தான் இருக்கும். வருஷம் 365 நாளும் வந்து வஞ்சர மீன் தொழில் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். இங்கே வந்து இந்த அளவுக்கு வஞ்சர மீன் கிடைக்கிறதுக்கு ஒரு 2-3 இது இருக்குது, ரீசன் இருக்குது. ஒன்று ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா தூட்டாமட்டு, அதாவது உயிருள்ள இறைய வந்து கொறுத்து விட்டு தூட்டாமட்டு வைப்பாங்க. அது வந்து ஒரு 100 தூண்டி 200 தூண்டி வரைக்கும் அந்த உயிரோட இறையை கொறுத்து விட்டு தூட்டாமட்டு வைக்கிறது. அந்த மட்டு இங்கே வந்து இல்லை. அதனால் வந்து இன்ன வரைக்கும் இந்த மீன்கள்லாம் நமக்கு கிடச்சிட்டே இருக்குது. இதுதான் இதில் இருக்க ஒரு விஷயம். எல்லா இடங்கள்லையும் வந்து இந்த தூட்டாமட்டெல்லாம் வைக்கிறதுனால வந்து அந்த மீன்கள்லாம் விரலும், மீன்கள் வந்து அதிகமாக இருக்காது. ஒரு கடலில் வந்து தூட்டாமட்டு வந்து அதிகமாக அடிபட்டுட்டாலே அந்த இடங்களில் உள்ள மீன்கள்லாம் விரண்டு விரண்டு ஓடிடும். ஏன்னா ஒரு மீன் வந்து தூண்டில் மாட்டி கிடக்கிறத பார்த்து மற்ற மீன்கள்லாம் அந்த மீனை பார்த்து பயந்து ஓடிடும். இதனால தான் இங்கே வந்து மீன்கள் வந்து எப்போவுமே கிடச்சிட்டே இருக்குது தூண்டிலில் நிறையாவே, தூட்டாமட்டு இல்லாதனால. அப்புறம் இந்த பெரிய பெரிய மீன்கள்லாம் பிடிக்கிறதெல்லாம் ரொம்பவுமே ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். மீன் வந்து நமக்கு நம்ம தூண்டிலில் நமக்கு மாட்டிட்டால் போதும், அது வந்து அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் நமக்கு இந்த மீன்கள்லாம் பிடிக்கிறதுக்கு. நிறைய மீன்கள் பிடிச்சிருக்கோம். நான் இப்போ பிடிச்சிருக்க மோரை வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோ சைஸ் வரும். நல்லா பெரிய சைஸ் மோரை தான், நல்லாவே ஓட்டம் காட்டும். மோரை மீன்களை பொறுத்த வரைக்குமே எப்போவுமே நல்லா தான் ஓட்டம் காட்டும். இப்போ வந்து நாங்கள் இந்த மீன்கள் எல்லாமே செத்த இறைக்கு தான் எல்லாமே இப்போ பிடிச்சிட்ருக்கோம். எதுவுமே ஓடு துட்டா கிடையாது, எல்லாமே செத்த இறை தான். இந்த செத்த இறைகளுக்கு தான் இந்த மீன்கள்லாம் பிடிச்சிட்ருக்கோம். நம்ம ஊர்களில் இந்த மாதிரி தூண்டி தொழிலெலாம் நடக்கும், முன்னாடி நடந்தது. ஆனால் இப்போ வந்து நடக்கிறது கிடையாது. ஏன்னா நம்ம ஊரில் வந்து இழுவ போட்டுகள் வந்து கூடுதலாக இருக்கிறதுனால வந்து அங்கே இந்த அளவுக்கு தொழிலெலாம் கிடையாது. இங்கே வந்து இழுவ போட்டு கிடையாது.
இழுவ தொழில் இல்லாத இடங்கள்லையும் மீன்கள் எப்போவுமே அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, ப்ளஸ் இன்னொரு காரியம் என்னென்னா இறவரத்துகள் அதிகமாக இருக்கும். சின்ன சின்ன இரைகள் எங்கே அதிகமாக இருக்கோ அந்த இடங்களில் வந்து மீன்களும் பெரிய பெரிய மீன்களும் அதிகமாக இருக்கும். ஏன்னா அந்த பெரிய மீன்கள் வந்து இந்த சின்ன சின்ன இரையை நம்பி தான் இருக்கும். அதனால் அந்த இரைகள் அதிகமாக இருந்தாலே இந்த இடங்கள்ல வந்து மீன்கள் எப்போவுமே அதிகமாக இருக்கும். இப்போ வந்து மாட்டியிருக்க மீன் வந்து ஒரு நார்மல் சைஸ் வஞ்சர மீன் தாங்க. இன்றைக்கி வந்து மீன் வந்து எங்களுக்கு நிறையவே கிடச்சிது. கிட்டத்தட்ட ஒரு 300 கிலோ வரைக்கும் நாங்கள் இன்றைக்கி வந்து மீன் பிடிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 14-15 மீன்கிட்ட எங்களுக்கு கிடச்சது. 300 கிலோ இருக்காது, ஒரு 200 கிலோ அந்த இதில் இருக்கும், அதுக்கு குறவாக இருக்காது. அவ்வளோ மீன்கள் பிடிச்சிருக்கோம். இது இன்றைக்கி வந்து ஒரு நல்ல தொழில் தான். இது வந்து மோசமான தொழில்லாம் ஒன்றுமே கிடையாது. ஏன்னா கடலுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5வது நாள் ஆயிட்டு. இன்றைக்கி நாங்கள் வந்து 5வது நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி தான் இவ்வளோ மீன்கள் நாங்கள் பிடிச்சிருக்கோம். அடுத்தடுத்து வந்து எங்களுக்கு வந்து மீன்கள் வந்து மாட்டிகிட்டே தான் இருந்துச்சு. ரொம்பவுமே சந்தோஷமாக தான் இருந்துச்சு. இது கடல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து இப்போ வந்து ஒரு 5, 6 நாள், 7 நாள் வரைக்கும் நாங்கள் இங்கேருந்து தான் தொழில் பார்க்குறோம். சில பேர் நீங்கள் கேட்டீங்க, அங்கே வந்து டாய்லெட் இருக்கா, நீங்கள் தூங்குறதுக்கு என்ன பண்ணுவீங்க, நீங்கள் சாப்பிட்றதுக்கு என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி. நாங்கள் தூங்குறதுக்கு சாப்பிட்றதுக்கு எல்லாருமே நாங்கள் ரெடி பண்ணிட்டு தான் நாங்கள் உள்ளே போகிறோம். அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஓட்டு நாங்கள் போயிட்டு வர்றதுக்கு எங்களுக்கான உணவுப் பொருளுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 600 ரியல் வரைக்கும் நாங்கள் செலவு பண்ணுறோம். சாப்பாட்டுக்கு, தண்ணி, பால், அப்புறம் எங்களுடைய அன்றாட தேவைகளுக்கு என்னென்ன தேவையோ அந்த பொருட்களுக்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 500 ரூவா 600 ரூவா வரைக்கும் செலவு பண்ணுவோம். பிறகு எங்களுக்கு தூங்குறதுக்கெலாம் நல்லா உள்ள சேஃப்டியாக இடம் இருக்குது. 2 ஏசி இருக்குது போட்டில், மேலேயும் ஏசி இருக்குது, கீழேயும் ஏசி இருக்குது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வீட்டில் நம்ம எப்படி இருக்கோமோ நம்ம அதே போல் நம்ம இங்கே இருந்துக்கிடலாம். சாப்பாடெலாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். 3 நேரமும் நல்லா சுட சுட சாப்பிட்டுக்கலாம். ஆனால் என்ன, 3 நேரமும் நம்ம மீன் தான் சாப்பிடணும். அதை போல் ஒரு ஆரோக்கியமான உணவு கிடையாது. அப்புறம் ஒரு சில சொந்தங்கள் கேட்குறீங்க, 3 நேரமே மீன் சாப்பிட்றீங்க, உங்களுக்கு போர் அடிக்கலையா, உங்களுக்கு சலிக்கலையா அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக கிடையாது. நாங்கள் பார்க்குற வேலைக்கு வந்து 3 நேரம் இல்லை, 6 நேரம் மீன் சாப்பிட்டாலும் எங்களுக்கு ஒன்றுமே செய்யாது. ஏன்னா நாங்கள் அப்படிலாம் சாப்பிட்டா தான் எங்களுக்கு வந்து எப்போவுமே தெம்பாக வேலை பார்க்க முடியும், எனர்ஜியாக இருக்க முடியும். இதுதான் இதில் இருக்க ஒரு சின்ன ஒரு விஷயம். மீன்கள் எப்போவுமே ஒரு கடல் தொழிலில் வந்து மீன்கள் எப்போவுமே நிறைய கிடச்சிட்டே இருந்தால் இருக்கிற எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக தான் இருப்போம். அதாவது இதே இது வந்து மீன்கள் இல்லாட்டினா நாங்கள் சந்தோஷமாக இருக்க மாட்டோம். எங்களுக்கு வந்து இப்படி இந்த மாதிரி அடுத்தடுத்து எங்களுக்கு மீன்கள் கிடச்சிட்டே இருக்கும்போது நாங்கள் ரொம்பவுமே சந்தோஷமாக தான் இருப்போம். இது வந்து எல்லா இடத்துலையும் ஒரு இயல்பான விஷயந்தான். சில நேரம் வெறுப்புகள் உண்டாகும், என்னடா மீன் கிடைக்கல, இது என்னடா தொழில் அப்படின்னு சொல்லி வெறுப்புகள் உண்டாகும், எரிச்சல் உண்டாகும், நிறைய கஷ்டங்களும் நமக்கு உண்டாகும். இப்படி தான் இருக்குது. இதெல்லாம் தாண்டி தான் நாங்கள் வந்து தொழில் பார்த்துட்ருக்கோம். சில இடங்களில் வந்து ஃபிஷர்மேனை வந்து நீங்கள் வந்து இழிவாக பேசுகிறீங்க, திட்டுறீங்க. அதாவது அழுக்கு துணியும் கவுச்ச வாடையும் வந்து உங்களுக்கு அசிங்கமாக தெரியுதுன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு ஒருவேளை அது வந்து அசிங்கமாக தெரியலாம், ஆனால் உங்களுக்கு அது அசிங்கம். எங்களுக்கு இதுதான் எங்களுடைய அடையாளம், கவுச்ச வாடையும் அழுக்கு துணியும் தான். ஏன்னா இதை போட்டுட்டு தான் நாங்கள் கடலில் இருக்கோம், இதை போட்டு தான் நாங்கள் கடலில் தூங்கியும் செய்யணும், எல்லாமே இந்த துணியை போட்டுட்டு தான் நாங்கள் இருப்போம். எங்களுக்கு வந்து இந்த ஸ்மெல் இல்லைன்னா எங்களுக்கு வந்து இருக்க முடியாது. இது வந்து எங்களுக்கு எப்போவுமே பிடிச்ச ஸ்மெல்லு. அதனால தான் நான் இதை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் வீடியோவில் நான் என்ன பண்ணணும், அடுத்து என்ன மாதிரி வீடியோ போடணும், எதெல்லாம் நான் நீங்கள் சொல்கிறது ஏதாட்டும் நான் செய்யணும், ஏதாட்டும் ஒரு டாஸ்க்கு நீங்கள் ஏதாட்டும் நீங்கள் கமெண்ட் பண்ணால் தான் எனக்கு அதை வந்து செய்ய முடியும். ஆனால் நீங்கள் கமெண்டே பண்ணாதப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம வீடியோவில் நம்ம இன்னும் மிஸ்டேக் பண்ணுறோமோ, நம்ம ஏதாட்டும் குறைகள் பண்ணுறோமோ அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஸோ தயவுசெய்து வந்து வீடியோ பார்க்குறீங்க, பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் கமெண்ட்டும் பண்ணிடுங்க. நான் என்ன வீடியோ போடணும், எந்த மாதிரி வீடியோ போடணும்னு சொல்லி எனக்கு கமெண்ட்டும் பண்ணுங்கள்.